வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan, wellness coach. நான் இப்போ சொல்லக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்வர். ப்ராப்ளம்னா என்ன? பிரச்சனை. பிரச்சனையை சால்வ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். யாருக்கு? ஒரு பிஸ்னஸ், இண்டிபெண்ட் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணாலும் சரி, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை எந்த விதமான செயல்பாடுகளை செஞ்சாலும் எல்லா விஷயத்திலையும் பிரச்சனைங்கிறது காமன். அந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியாது. அப்போ செய்யணும்னா என்ன பண்ணணும்? அந்த பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்கணும், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். யாரோட உதவியும் கேட்கக்கூடாது. அந்த ஸ்கில் நமக்கு இருந்தால் நம்ம எந்த விஷயத்திலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கினேன். ஒரு இடம் வாங்கினேன். நல்ல ரோடு பேஸில் இருக்கிற இடம், நல்லா தார் ரோட்டு மேலே இடம், அருமையான இடம், நல்ல சைட் போட்டால் பிளாட் போட்டால் வீடு கட்டுறதுக்கு அருமையான உகந்த இடமா இருந்தது. இடத்த பார்த்தோம், லீகல் பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. ஓகே, இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அக்ரிமெண்ட் போட்டாச்சு, கிரையம் பண்ணியாச்சு. கிரையம் பண்ணிட்டு பட்டா மாறுதல் பண்ண போகும்போது அங்கே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோடு பேஸ் ஃபுல்லாகவே அந்த இடத்துக்கும் தார் ரோட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன பிட்டு அப்படி கிராஸாக அந்த பிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் பேரில் பட்டா இருக்குது. ஆனால் ஏ ரிஜிஸ்டரில் அது வந்து கவர்மெண்டோட ரோட்டின் ஓரம்னு இருக்குது. அப்போ ரோட்டுக்கு சேர்த்துருக்காங்க. அப்போ நமக்கு வித்தார் இல்லைங்களா, அவர் அவர்கிட்ட இருந்து வாங்கும் பொழுது அந்த ரோட்டின் ஓரத்தையும் சேர்த்து கரையை வாங்காம அந்த ரோ உள்ள இருக்கிற இடத்த மட்டும் வாங்கியிருக்காரு. அந்த அந்த ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் கனெக்டிவிட்டியே இல்லை. அந்த கனெக்டிவிட்டி இல்லைன்னா நம்ம இதை லேஅவுட் ஃபார்ம் பண்ணுறதுக்கோ அல்லது வேற எந்த உபயோகத்துக்கோ தடம் போகிறதுக்கோ உபயோகம் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, நான் அந்த இடத்துல யோசித்தேன், சரி இங்கே தடம் இருக்குது, அது கவர்மெண்ட் பேரில் இருக்குது, இடையில இந்த பக்கம் இடம் வாங்கியாச்சு, அதை பட்டா மாறல் நம்ம பேரில் பண்ணியாச்சு. இடையில அந்த தனி சப்டிவிஷன், அந்த தடத்தையும் நம்ம இடத்தையும் இணைக்கக்கூடிய அந்த தனி சப்டிவிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் பேரில் இருக்குது. அப்போ அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இல்லை, எனக்கு இடம் இருக்குது, இந்த இடத்துல எனக்கு இவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது ஆக்சுவலாக என்னென்னா கவர்மெண்டோட இடம். இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சர்வேயர்கிட்டையோ விஓட்ட சொல்லி அதை வந்து அளக்கிறோம், அளந்து பார்க்குறோம். அந்த இடம் வந்து ரோட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடம், அது வந்து இனி அவர் வந்து எதுவும் பண்ண முடியாதுன்னு இருக்குது. ஆனால் அவருடைய பேரை நீக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அவரும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு, நமக்கு வேற வழி இல்லை, கவர்மெண்ட் சைடும் அதுக்கு கோஆப்ரேட் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, நான் போய் நேரடியாக அந்த ஆளை பார்த்தேன். ஏன்னு கேட்டால், பிரச்சனை யார் உண்டாக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம பேசினா தான் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். நம்ம தேர்ட் பர்சன் மற்றவங்க கிட்ட போய் பேசினா அது முடியாதுங்கிறத நான் யோசிச்சு பார்த்து, அந்த பிரச்சனை யார் பண்றாரோ அவர்கிட்ட போய் நேராக உட்காந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி, அந்த இடம் உங்களுக்கு சொந்தமானது இல்லை, அது ஏற்கனவே நீங்கள் ரோட்டுக்கு கொடுத்தாச்சு, இப்போ நீங்கள் உங்கள் இடத்துக்கு வரணும்னாலும் அந்த ரோட்டு வழியாக தான் வரீங்க, அப்போ அந்த இடத்த நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அப்போ அது மாதிரி உங்கள் காட்டுக்கு பக்கத்தில் யாரோ ஒருத்தர் அந்த ரோட்டுக்கு கொடுத்துருந்து உங்களை தடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ற விஷயத்த, நிலைமையை அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாச ஆறு மாத காலம் ஆச்சு. இந்த ஆறு மாத காலம் அவருக்கு அந்த விஷயத்தை புரிய வச்சு, ஒரு எடுத்துக்காட்டுகளை எல்லாம் சொல்லி புரிய வச்சு, மறுபடியும் அந்த இடத்த பஞ்சாயத்து ஹேண்ட் ஓவர் பண்ணி கவர்மெண்ட் பேருக்கு எழுதி கொடுக்க வச்ச பின்னாடி தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. பாருங்க, கோடிக்கணக்கில் ஒரு இடத்த வாங்குறோம், அந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, இதை நான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படின்னு மைண்டில் நினைச்சிட்டு இதை பத்தி என்ன பண்ணலாம்னு யோசிக்காம யோசிச்சு அதை ட்ரை பண்ணாம விட்டுருந்தா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக்கு. இன்னைக்கு அதை திருப்பி எடுத்திருக்க முடியாது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணதுனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அதோட குரோத்தோட சேர்த்து ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதுபோல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில சந்திப்போம். அந்த ஒவ்வொரு தடவை பிரச்சனை வரும்போதும் நம்ம அந்த பிரச்சனையை கண்டு பயப்படவே கூடாது. ஏன்னா சிம்பிள், இப்போ நம்ம போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம், போயிட்டு இருக்கும்போது நம்ம காரில் ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இப்போ யோசிக்கணும். டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு போகாமல் இருக்க போகிறோமா? இல்லை, நம்ம ஸ்டெப்னி இருக்குது, ஸ்டெப்னி எடுத்து இதில் மாட்டிட்டு இதை அடுத்த பஞ்சர் கடை எங்கேயோ அங்கே பஞ்சர் விட்டு மறுபடியும் ஸ்டெப்னியில் மாற்றிக்கணும். இந்த வேலையை நம்ம யோசிக்கணும், இம்மிடியட்டாக செய்யணும். ரைட். அந்த மாதிரி பக்கத்தில் எதுவுமே இல்லை, டூல்ஸ் எப்போ வண்டியில் வச்சுக்கணும். இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் போகிறதுக்கு என்னெல்லாம் வழிங்கிறத முன்னாடி யோசிக்கணும். சரி சரி பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய குவாலிட்டி நம்ம உருவாக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கு மிக முக்கிய விஷயம் என்னன்னா, பிரச்சனை வராத மாதிரியான விஷயங்களை நம்ம ஸ்டார்டிங்லேயே முடிவு பண்ணிக்கிட்டு அதை பிரச்சனை வராமல் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஸோ நீங்கள் ஒரு நல்ல லீடர். அதே மாதிரி பிரச்சனை ப்ராப்ளம் சால்வர் அப்படின்னு இன்னொரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு டீம் லீடர் அப்படின்னு சொல்லுவோம். லீடர் அப்படின்னா யாருன்னா பெஸ்ட் ப்ராப்ளம் சால்வர் தான் லீடர். ஏன்னா அதனால தான் லீடருங்கிற பொசிஷன். தலைவர் அப்படின்னாவே தன்னால முடியாத வேலை எதுவும் இல்லைன்னு யார் தகுதி வச்சிருக்காங்களோ அவங்க தான் தலைவர். அப்போ நல்ல லீடரா இருக்கணும்னா நீங்க ப்ராப்ளம் சால்வரா இருக்கணும், நல்ல எம்ப்ளாயா இருக்கணும்னா ப்ராப்ளம் சால்வரா இருக்கணும், நல்ல பிஸ்னஸ் மேனா இருந்தா, நல்ல entrepreneur ஆ இருந்தா நீங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ லைஃபை சக்சஸ்ஃபுல்லா லீட் பண்ணணும்னா ப்ராப்ளம் சால்வரா இருக்கணும். பாருங்க, நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாருங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை கண்டு கலங்காம அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்ன வழி பண்ணணுங்கிறத சிந்திச்சு அதை செயல்பாட்டு கொண்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க நல்ல ஒரு ப்ராப்ளம் சால்வரா இருப்பீங்க.